பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இந்த கிரக நிலைகளை நாம் சித்திரை மாத பலன்களை, தமிழ் மாத பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம். கிரக நிலைகளை பார்ப்போம். சித்திரை மாதம் மொத்தம் 30 நாட்கள் உள்ளடக்கியது. மேஷ ராசியில் சூரியன் குரு பகவான் இருக்கிறார்கள். சந்திர பகவான் மிதுன ராசியில், கேது பகவான் கன்னி ராசியில், செவ்வாய் சனி கும்பத்தில் இருக்கிறார்கள். ராகு புதன் சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறார்கள். கிரக மாறுதல்கள் என்பது உட்பட்டது. அதிலே குறிப்பாக பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் 18ஆம் தேதி மாலை மணி சுமார் 5:21க்கு குரு பகவான் ரிஷப ராசிக்கு, மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ குரு பகவானுடைய நிலை அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய் பகவான் உங்களுக்கு முதல் 9 நாள் சித்திரை 9ஆம் தேதி மீனத்திற்கு சென்று பலனை தருகிறார். 21 நாள் மீனத்தில் இருக்கார். புத பகவான் பொறுத்தவரையிலும் 3 வாரம் மீனத்திலிருந்து கடைசி வாரம் மேஷத்துக்கு வருகிறார். சுக்கிர பகவான் முதல் 11 நாள் மீனத்தில் இருந்து கடைசி வாரம், அதாவது கடைசி 2 வாரம் உங்களுக்கு சுக்கிர பகவான் மேஷத்திற்கு வந்து இடம் பெயர்ச்சி ஆகிறார். இது கிரகங்களுடைய சஞ்சார நிலை. நாம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது இந்த தமிழ் மாதம் சித்திரை மாத கிரகங்கள் என்பதை பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் சித்திரை 18ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு மேஷத்தில் இருந்து நல்ல அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறார். ஏன் அப்புறம் பலன் கிடைக்காதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்தான பலம் இல்லை. 6ஆம் இடத்துக்கு போயிடுறார். 6ஆம் இடம் என்பது குருவுக்கு ஸ்தான பலம் இல்லை, இருந்தாலும் பார்வை பலம் சுபமே. குரு எங்கெல்லாம் பார்க்குறாரோ அந்த இடம்லாம் சுபீட்சமாகும். குரு எங்கே பார்க்க போகிறார்? இப்போ ரிஷபத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார், 12ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 12ஆம் இடம் ரொம்ப டேமேஜாக இருந்தது உங்களுக்கு, அதை பார்க்க போகிறார். அடுத்தது 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போது குரு மறைந்திருந்தாலும் ஒரு நிறைந்த பலனை அவர் கண்டிப்பாக தரப்போகிறார். ராசிநாதன் இல்லையா? கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் என்ற மாதிரி குரு மறைஞ்சாலும் பார்வை பலம் கோடி பலம் என்று சொல்வார்கள் அல்லவா? ராசிநாதன் ஆறாம் இடம், ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. சில எதிர்ப்புகள் வரும், வந்தாலும் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ரெண்டாம் இடத்தை 18 தேதிக்கு பிறகு குரு பார்க்கறதால குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த போகிறீங்க, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல போகிறீங்க. அதே நேரத்தில் இழந்த பெயரை நீங்கள் இப்போ ஏற்கனவே லாஸ்ட் இயர் நல்லா தான் இருந்தது, இப்போது ரெண்டாம் இடம் அப்படின்போது உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். ஃபினான்சியே தொழிலாக செய்கிறவங்க செஞ்சவங்க கடந்த ஆண்டு சரியாக பெருசாக சோபிக்கலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ இந்த மாதம் குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறது. சார், தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. அப்போ தனப்பிராப்தி உண்டல்லவா? அப்போது குடும்பத்தில் ரொம்ப சுமூகமான ஒரு அமைதியான ஒரு சூழல், நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை, வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படும் இந்த தனுசு ராசி அன்பர்கள், பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், மற்றபடி வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரெமுனரேஷனும் கிடைக்கும், நல்ல ஒரு ரெகக்னேஷனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த ரெண்டாம் இடம் அப்படின்னும் போது இந்த ஆசிரியர்களுக்கு நல்ல ஆசிரியர் விருது கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அது 10ஆம் இடத்தை குரு பார்க்குறதால ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடத்துல சனி பகவான், உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது என்பது மிக மிக சிறப்பு. அவர் கொடுக்கிற இடத்துல இருக்கிறார். அவர் கொடுத்தா யார் தடுக்க முடியும்? சனி கொடுத்தால் யார் தடுப்பர்? கொடுக்கிற இடத்துல உபஜயஸ்தானத்தில் இருக்கிறார்னும் போது சனி பகவான் எவ்வளோக்கு எவ்வளோ அவரால் நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அவமானப்பட்டீங்களோ, இனி நீங்கள் அவரால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு, வருகிறது. அப்போது அவர் வந்து உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக, நட்பு வட்டாரம், வீடு, லைஃப் பார்ட்னர் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். 4ல் ராகு இருந்தால் நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது, நிறைய மைனஸும் இருக்குது. இப்போது மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாயாருக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அப்பப்போ உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து போய் செலவு பண்ண வேண்டிய சூழல் வரும். வண்டி வாகனங்கள் நல்ல சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், அப்போ பாதியில் நின்று போய் பழுதாகும். எச்சரிக்கையாக இருந்துக்கங்க.
இது மட்டும் இல்லை, படிக்கிற பிள்ளைங்க 4ல் ராகு இருந்தால் நல்லா படிப்பாங்க. அதுவும் வெளிநாட்டு கல்வி அதெல்லாம் நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷனில் வரும். பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு, வீடு வாங்கணும், ஃப்ளாட் வாங்கணும்னு நினைக்கிறக்கூடியவர்களுக்கு திடீர்னு அது அப்படி ஒரு நினைப்பே இல்லை, திடீர்னு உங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்துட்டு போவோம், இடம் வாங்க, அதில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நல்லா கிடைக்கும். எல்லாம் திடுதிப்புன்னு செய்வார் ராகு பகவான், பிரம்மாண்டமாக செய்வார். நான் 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும்னு பார்த்தேங்க, கட்சியில் ஃப்ளாட் வாங்கணும்னு நினச்சேங்க, 1 கோடி ரூபாய்க்கு ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அது பிரம்மாண்டத்தை கொடுப்பார். இதுதான் 4இல் ராகு இருக்கான்னு சொன்னால் டாக்குமெண்ட்ஸு, இந்த பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்துக்குங்க, பார்த்து வில்லங்க இல்லாமல் பார்த்து வாங்குங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த 5ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் 4ஆம் இடத்துல வந்து ராகுவினுடைய பிடியில் வந்து சிக்கிட்டார். அப்போது 5ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வீகம் பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த வீட்டை விற்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, பூர்வீகத்தில் சொத்து பத்து விற்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நல்ல விலைக்கு போகும். ஏன்னா செவ்வாய் தான் வீட்டுக்கு 12ல் இருக்கார், அதனால் நல்ல விலைக்கு போகும். கண்டிப்பாக பூர்வீகத்தில் பூர்வீக சொத்து விற்கணும்னு நினைக்கிறவங்க விற்கலாம். ஆனால் அதே நேரத்தில் பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். அடுத்தவங்க ஆட்டையை போடுறதுக்கு யாராவது பங்காளிங்க வரப்பு சண்டை வாய்க்கால் சண்டைன்னு ஏதாவது பிரச்சனையை கொண்டு வருவாங்க. மற்றபடி இந்த சனி பார்வையில் இருக்கிறதால இவர் வந்து யாருன்னா 9 கூடிய சூரியன். உங்கள் தந்தைக்கு இடர்பாடுகள், சூரியன் 5ல் இருக்கிறது சிறப்புங்க. ஆனால் சனி பார்வையில் இருக்கிறது சிறப்பாக சிறப்பு இல்லை. 18ஆம் தேதி வரைக்கும் உங்கள் தந்தைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்ட்ரோலாக தான் இருக்கும், ஃபிசிக்கலாக இல்லை ஃபினான்ஷியலாக கூட. ஆனால் அதுக்கப்புறம் குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் சனியினுடைய பார்வை வந்து தீட்சண்யமாக இப்போ எப்போவும் இருக்குது. குரு தடுத்திருந்தார், குரு இருந்ததால் பார்வை பலம் இல்லை, அந்த அளவுக்கு எடுபடலைன்னு சொல்லலாம். இப்போ சனி தனி இதுவாக ஏகமாக பார்க்குறதால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செலவு வைக்கும், பூர்வீகத்தில் பிரச்சனை வரும், பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம். ஏன் பிள்ளைகளுக்கே உடம்பு முடியாமல் போகலாம், மருத்துவ செலவு வைக்கலாம். 5ஆம் இடங்கிறது உங்களுக்கு சந்தோஷமான இடம். உங்கள் சந்தோஷம் பறி போயிடும் இந்த மாதம். இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சந்தோஷமாக இருப்பீங்களான்னா நிச்சயமாக இருக்க முடியாது.
அப்படின்னு சொல்லலாம். ஆனால் குரு இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் சுத்தமாக இல்லை, 18ஆம் தேதிக்கு மேலே சுத்தமாக சந்தோஷமே பறி போயிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கும். மற்றபடி சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், இந்த ஷேர் மார்க்கெட்டு, இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருப்பாங்க வச்சுருக்கீங்க பாருங்கள். ஈடுபாடு காட்டக்கூடிய அன்பர்கள் இந்த மாதம் கொஞ்சம் அமுக்கி வாசிக்கணும். இதில் அதில் நீங்கள் ஈடுபாடு காட்டினீங்கன்னு வைங்க, உங்களுக்கு சுவாகா தான், எல்லாம் போன பணம் திரும்பாது, அவ்வளோதான். அதனால் மறந்துடுங்க. இந்த மாதம் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி 6ஆம் இடத்துல குரு பகவான், எதிரிகள் இருப்பாங்க, ஆனாலும் கண்ட்ரோலாக இருப்பாங்க. தேக ஆரோக்கியத்தில் அந்த ஸ்தானத்தில் இருக்கிறதால கொஞ்சம் பரவாயில்லைன்னு நம்ம சொல்லணும். மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறக்கூடியவர்களுக்கு நல்ல நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கிளம்புங்க. உங்கள் ஜனனகால தசாபுத்தி அதற்கு இடம் கொடுக்கும் பட்சத்தில் ஒரு ஜோசியரை அணுகி நீங்கள் கண்டிப்பாக வெளிநாடு போகலாம். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு இருந்ததெல்லாம் இப்போ சாதகமாக மாறி உங்களுக்கு தீர்ப்பு நல்ல தீர்ப்பாக வரும். 7ஆம் இடத்த அதிபதி புதன் ராகுவனுடைய பிடியில் இருந்தார். உங்கள் மனைவிக்கோ இல்லை கணவருக்கோ உடம்பு முடியாமல் போயிருந்தது, இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் அகெயின்ஸ்டாக இருந்தீங்க, பிரச்சனைகள் இருந்தது, இல்லை அவங்க வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை இருந்தது. இப்போ பாருங்கள், ராகுவனுடைய பிடியிலேருந்து வந்து அவர் தனியாக வந்தாச்சு. புதன் வந்து மேஷத்துக்கு வந்துட்டார். அப்போ மேஷத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு எந்த ஒரு ஃப்ரீடம், ஒரு இண்டிபெண்டன்சி, ஃபிசிக்கலாக அவங்க எந்த குறையும் இல்லாமல் ரொம்ப திருப்தியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதில் 5ஆம் இடம் சிறப்பான இடம் இல்லையா? இப்போ 5ல் போய் புதன் உட்காந்துருக்கார் அப்படின்னா ரொம்ப அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த 10ஆம் இடத்துல கேது இருந்தார், இப்போவும் இருக்கிறார். ஆனால் 10ஆம் இடத்து கேது இருந்ததால் குரு பார்க்கலை அப்படின்றதால நம்ம தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம் கடந்த மாதம். ஆனால் இந்த மாதம் குரு பார்வையில் இருக்கிறது, கேது குருவை பார்க்கிறார், கோடீஸ்வர யோகம். அப்போ கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். இந்த ராசி அன்பர்களுக்கு, தனுசு ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக கிடைக்க போகிறது. சாதிக்க போகிறீங்க. வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுற இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு போகணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வேலைக்கு போக முடியும். இல்லை தொழில் பண்ணணும், புதுசாக ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா தொழில் கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். நல்ல எடுத்த உடனே நல்ல சிறப்பாக தொழில் சென்று சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த 11ஆம் இடமும் குரு பார்வையில் இருக்குது. லாபம், எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயம், 12ஆம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருந்தார். அப்போது உங்களுக்கு மந்திச்சு விடுற மாதிரி இருந்தீங்க, டென்ஷனாக இருந்தீங்க, உடம்பு முடியாமல் இருந்தது. இப்போது சனி பார்க்குறார். ஆனால் குரு பார்வையில் 12ஆம் இடம் சூப்பர். அயன சயன போகம் திருப்திகரமாக இருப்பதால் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்பட்டாலும் அசுப செலவுகள் கடந்த மாதம் இருந்தது. இப்போ சுப செலவுகள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நிலை. நல்ல வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இந்த சந்திராஷ்டிரமம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3, 4, 5, அதாவது நம்ம சித்திரை மாதம் 3, 4, 5 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றுமில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராகு வழிபாடு பண்ணால் போதும். ராகுக்கு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு பண்ணணும். இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக தொழில் ரீதியாக ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் ஏற்பட்ட போதிலும் அது சாதகமாக அமையும், நன்மையில் முடியும், நல்லதாகவே இருக்கும். நன்றி, வாழ்க வளம்.